ஐயா, இந்த இரண்டாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
இந்த வருடத்தில் இவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இவர்களுடைய கடன் இதெல்லாம் வந்து படிப்படியாக குறையும். லாபம் என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு வரும். அதையும் தவிர நினைத்த காரியங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக நடக்கும். புகழ், அந்தஸ்து, அரசியலில் ஆதாயம் உண்டு. தொழில்துறை சார்ந்த விஷயங்கள்ல இவர்களுடைய ஆராய்ச்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களது ஹார்ட் ஒர்க்கு உண்டான ரிசல்ட் இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு.
இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தால் பொருளாதார முன்னேற்றம் அடையும்?
பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ரத்தினம் அப்படின்னா
ஐயா, இந்த இரண்டாம் எண்காரர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது தேதிகளில் பிறந்தவர்கள் இப்போ பொதுவாக என்ன ஒரு பயத்தில் இருக்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூட்டினா ஒன்பதாம் எண் வருது, ஒம்போதுக்கு ரெண்டாம் நம்பர் ஒரு விதத்தில் பகைன்னு சொல்கிறாங்களே, எங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே நாங்கள் கொஞ்சம் கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், சில விஷயங்கள் வெளியில் சொல்லிக்க முடியலை, எங்களுடைய குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் நடந்த விஷயங்கள் அனுகூலமாக இல்லை, இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்து கொண்டிருக்கு. பொதுவாக இந்த இரண்டாம் எண்காரர்களை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இவர்கள் வந்து எப்பொழுதுமே இந்த கற்பனா சக்தி அதிகம். இப்போ கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தேதிகளில் பிறந்தவர் தான். புதிது புதிதாக யோசிப்பது, ஏன்னா மனோகாரகன் சந்திரன், அதனால இவங்க எப்படி யோசிக்கிறாங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு நீங்கள் கெஸ்ஸே பண்ண முடியாது.
சந்திரன். ம்
ஏன்னா அது வளர்வதும் தேய்வதுமாய் ஆக கடவதனால. ஆனால் ஒரு இரண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது நபர் ஒருவர் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன், அவரால் நன்மை அவருக்கு அதிகமா மற்றவருக்கு அதிகமா அப்படின்னு பார்த்தா மற்றவர்களுக்குத்தான் நன்மை அதிகம்.
ம்
இவர்கள் ஒன்பதாம் எண்ணை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் இந்த வருடத்துல கிட்டத்தட்ட ஆறு மாசம் செவ்வாய் கடகத்தில் தான் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்ததே சந்திரன் தான். ஸோ நீங்கள் இருக்க இடம் கொடுக்கக்கூடிய இடத்தில்தான் இந்த வருடமே வந்து அமர்ந்திருக்கிறது. அதனால் பொதுவாக உங்களை மையப்படுத்தித்தான் விஷயங்கள் எல்லா இடத்திலுமே நடக்கும். இவர்களுக்கு வந்து என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணுவது, மெருகேற்றி கொள்வது, அதை பற்றி யோசித்து கொண்டே இருப்பது, டீப் ஸ்க்ரூட்டினி, டீப் அனாலிசிஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் மூலம் உச்சத்துக்கு போவது. இப்போ இந்த பாட்டு எழுதுறது, ஓவியம் வரைகிறது, இந்த மாதிரி ஒரு ரொம்பவும் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் இவர்கள். நல்ல மோட்டிவேட்டிங் ஸ்பீக்கர்ஸாக வர்றது நான் நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன்.
ஒரு ஒரு லட்சம் பேர் ஆடியன்ஸாக இருப்பாங்க. அந்த ஒரு லட்சம் பேரும் பின்ட்ராப் சைலன்ஸாக இவர்கள் என்ன பேசுகிறார்களோ அதனை கிரகித்துக் கொள்வதற்கு தயாராக இருப்பார்கள். இவர்களுக்கு ஒரு வசதிகள் இல்லை அப்படின்னாலும் பின்வாங்க மாட்டார்கள். சமயோஜிதமாக இவர்கள் இருக்கக்கூடிய விஷயத்தை வைத்துக்கொண்டு தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் வைத்து கற்பனா சக்தி, இயற்கைக்கு ரொம்ப மனதை பறி கொடுப்பது, பாசத்துக்கு ஏங்குவது, நம்மேல் யாராவது ஒருத்தங்கள் அன்பான வார்த்தைகள் சொல்ல மாட்டார்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருப்பது, இதெல்லாம் இந்த ரெண்டாம் எண்காரர்களுடைய பொதுவான சுபாவங்கள். இந்த வருடத்தில் இவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். இவர்களுடைய கடன் இதெல்லாம் வந்து படிப்படியாக குறையும். மதிப்பு மரியாதை உண்டு. மார்ச்சுக்கு அப்புறம் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், என் பொண்ணுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, என் பையனுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறமும் ஜூனுக்கு அப்புறமும் படிப்படியாக சுச்சுவேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ப்ளஸ் இல்லைனாலும் ஒரு மைனஸ் இல்லை குழந்தைகளால் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துடும். புதிய இடங்கள், புதிய தடங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் போராட்டம் இருந்தாலும் ஒரு பிஸ்னஸாக இருந்தால் கூட ஒரு புதுசாக பிரான்ச் போடக்கூடியது, பிறகு லாபம் ஈட்டக்கூடியது, புகழ் அந்தஸ்து, அரசியலில் ஆதாயம் உண்டு. லாபம் என்பது கண்டிப்பாக இவர்களுக்கு வரும். அதையும் தவிர நினைத்த காரியங்கள் இவர்களுக்கு அனுகூலமாக நடக்கும். இவர்கள் எதிர்ப்பாலினர்களுடன் பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதுசாக ஏதோ பண்ணுறோம், வித்தியாசமாக ஏதோ பண்ணுறோம்னு சொல்லி இந்த காதல், லவ் போன்ற வாய்ப்புகள்லாம் இவர்களுக்கு ஏற்படும்.
இந்த வருஷமாங்க?
இந்த வருஷம் வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக ஏற்படும்.
ஆ. சரி, சரி.
அதனால் இப்போ டெக்னாலஜி எல்லாம் ரொம்ப டெவலப் ஆகிருக்குது. யார் என்ன பண்ணுறாங்க, எங்கேருந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கங்கிறத நம்ம யூகம் கூட பண்ண முடியல. அதனால் இவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த காதல் சேட்டைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் இவர்களுடைய ஆராய்ச்சிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
ம்.
அதன் மூலம் இவர்களுக்கு அபிவிருத்தி கண்டிப்பாக ஏற்படும். மேலும் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. ஒரு வாக்குவாதம் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது இவர்கள் மௌனமாக இருப்பதுதான் புத்திசாலித்தனம்.
ம்.
தெற்கு திசையிலிருந்து, தெற்கு பக்கத்திலிருந்து இவர்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல செய்தி என்பது கிடைக்கும். இவர்களுடைய கீவேர்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஒத்துழைப்பு,
ம்.
புதிய கூட்டாளிகள் வருவார்கள். அப்ப என்னென்ன நம்ம யோசிக்கிற மாதிரி கூட்டாளியால யோசிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா இவர்கள் கொஞ்சம் அதிகமாக யோசிக்கிறார்கள்.
ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு? அதனால கூட்டாளிகளை அரவணைத்து செல்வது, பொறுமை, அமைதியை வெளிப்படுத்துவது, ஆற்றலை சமன்படுத்துவது. இந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனை வந்து இவர்கள் சமநிலைப்படுத்தணும். இதைத்தான் கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்றது. திட்டமிடுதல், execution in a better way. உங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களால் முடியும் என்பதை நீங்கள் பூரணமாக நம்புங்கள். உங்களது ஹார்ட் ஒர்க்குக்கு உண்டான ரிசல்ட் இந்த வருடம் கண்டிப்பாக உண்டு. லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் will improve.
ம்.
இப்போ என்னுடைய ஸ்டாண்டர்டு நான் இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலம் ஒரு சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படிங்கும் பொழுது இவர்களுக்கு இந்த வருடம் இவை அனைத்துமே அனுகூலமாக இருக்கிறது.
ம். நிச்சயமா. அவங்க இந்த வருஷமே அதை நடந்துக்கிட்டு இருந்திருக்கும். அவங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த வருஷமே நடக்க ஆரம்பிச்சிருக்கும்.
நடந்துக்கிட்டு நடந்து பார்த்து நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஜனவரிலேருந்து இன்னும் நல்லா.
ஜனவரிலேருந்து இன்னும் உங்களுக்கு வேகமாக நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. இவங்களுக்காக லக்கி நம்பர் என்னங்கய்யா?
இவர்களுக்கு lucky number number five, number one இதெல்லாம் இவர்களுக்கு லக்கி நம்பராக எடுக்கலாம். செவன் கூட இவர்களுக்கு லக்கி நம்பராக வரும். அதில் வந்து five zero five nine, six double eight six, double three double three.
ஓ! Okay, okay. இது உங்க எதில் வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து
இது வந்து உள்ளதுலேயே மோஸ்ட் காஸ்ட்லியஸ்ட் நம்பர் இதுதான், டபுள் த்ரீ டபுள் த்ரீ.
ம்.
இந்த நம்பரை வந்து நீங்கள் எடுக்கணும்னா உங்களுக்கு சிக்ஸ் இருக்கக்கூடாது.
ம். ஓகே.
நீங்கள் இந்த டபுள் த்ரீ டபுள் த்ரீ வந்து ஒரு ஏஞ்சல் நம்பர்.
ம்.
இந்த நம்பர் வந்து ஹைலி காஸ்ட்லி, ரொம்ப விவிஐபிஸ் யூஸ் பண்ணுற நம்பர்.
ம்.
ஒரு சராசரி மனிதன் அந்த ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா, நான் ஒரு விஐபியாவோ ஒரு விவிஐபியாவோ ஆகணும்னா முதல்ல நான் அவங்கள படிக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறத நான் அப்சர்வ் பண்ணா தான் நான் அந்த இடத்துக்கு போக முடியும். நான் சும்மா அவங்கள கிண்டல் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தால் நான் எப்படி அந்த ஸ்டாண்டர்டுக்கு போக?
போக முடியாது, போக முடியாது.
நீ எதுவாக ஆக வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதுவாகவே ஆவதற்கு அந்த விஷயத்தை நீங்கள் பூரணமாக உள்வாங்க வேண்டும்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
நிச்சயமா, நிச்சயமா.
இதே மாதிரி த்ரீ ட்ரிபிள் நைன்.
ம்.
இப்போ தேதி மாத வருட கூட்டு எண்ணில் ஆறு இல்லை என்றால் த்ரீ ட்ரிபிள் நைன் இந்த நம்பரை இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
ஒன் ட்ரிபிள் ஃபைவ் இந்த நம்பர் வந்து ட்ரிபிள் ஃபைவை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறது தேவையே இல்லை.
ம். ம்.
ஒன் ட்ரிபிள் ஃபைவ் வந்து ஒரு extraordinary number. Two four three six இதுவும் வந்து ஒரு விவிஐபி நம்பர்.
ம்.
இப்போ நான் கொடுத்த இந்த ஆறு நம்பருமே சராசரி மனிதர்களை கூட சக்கரவர்த்தி ஆக்கக்கூடிய ஒரு எண்.
நிச்சயமா. இதை வந்து நீங்க வண்டியில தான் வைக்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு பாஸ்வேர்டாக வச்சுக்கலாம். என்ன விஷயங்களுக்கு வேணா அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டீங்க.
உங்களுக்கு நீங்கள் பாஸ்வேர்டாக கூகுள் பே, ஃபோன்பே, ஃபோன் பாஸ்வேர்டாகவும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம்.
ம். ஆ வச்சு பார்த்தாலும்
Debit card PIN, A T M card PIN, இந்த லக்கி நம்பரை வச்சு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கூட லக்கி நம்பராக எடுத்துக்கொள்ளலாம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. பார்க்குற உறவுகள் வந்து அதை பயன்படுத்தி பார்த்துட்டு நம்மளுக்கு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க.
இதெல்லாம் ஒரு சாதாரணமாக இருந்த எண்ணை கேம் சேஞ்சர் என்று பெயர் சூட்டி கொடுத்த எண்கள்.
ம்.
ஸோ நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டத்தை முற்றிலும் மாற்றக்கூடிய சக்தி இந்த எண்களுக்கு உண்டு. இயங்குவது நீங்கள், உங்களை இயக்குவது எண்கள்.
நிச்சயமா
அந்த எண்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமாக உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக இருப்பதற்குண்டான எண்கள் இவை.
நிச்சயமா. ஒருவேளை இவங்க அதெல்லாம் வைக்கல, நான் டெய்லி இந்த எண்ணை ஏதாவது ஒன்று எடுத்து எழுதி பார்த்துக்கலாம் அப்படின்னா அதுவும் எழுதலாம் இல்லையா?
அதுவும் எழுதி பார்க்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா. இவங்களுக்கான லக்கி கலர்?
இவர்களுக்கு இளமஞ்சள் லக்கி கலராக இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஒயிட்டு கூட இவர்கள் லக்கி கலராக எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் நீங்கள் அந்த வாகனத்தை எடுக்கலாம். இல்லைன்னா இளம் மஞ்சள் இந்த கலரில் நீங்கள் எடுக்கலாம்.
ம் இப்போ சொன்னது எல்லாமே பாசிட்டிவ்ஸுங்கய்யா. இந்த வருஷம் நடக்க போக சொன்னோம். இவங்க எந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணால் இந்த வருஷம் இன்னும் மெருகேறும்?
இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் மட்டும் நம்ம சொன்னாம மைனஸையும் சொல்லணும்னா அதிகமாக யோசிப்பது.
ம்
அதாவது இப்போ நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துட்டேன், இதையே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது என்ன ஆகும்? அது குழப்பமாக மாறிவிடும். அந்த குழப்பம் என்னாகும்? சில நேரத்தில் ஐயோ நம்ம இவருக்கு இந்த விஷயத்தை ஏன் கொடுத்தோங்கிற மாதிரி ஆயிடும்.
ம்
ஒரு விஷயத்தில் நீங்கள் இறங்காதீர்கள். இறங்கினா பூரணமாக அதை நம்புங்க.
ம்
அப்போ நீங்கள் பூரணமாக அதை நம்பணும்னா உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப ஃபாஸ்ட்டு. அதை நீங்கள் நிலைநிறுத்தணும். அதை நிலைநிறுத்தணும்னா பயிற்சி முயற்சியில் பெஸ்ட் சொல்யூஷன் பிரம்ம முகூர்த்த தியானம் தான்.
ம் மெடிடேஷன்.
ஆமாம், அது உங்களை அதை பக்குவப்படுத்தும், உங்களை பேலன்ஸ் படுத்தும், உங்கள் ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணும், அதனை ஆக்கப்பூர்வமாக கொண்டு வரும்.
ம்
மேலும் ரொம்பவும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணாமல், காம்ப்ளிகேட் பண்ணாமல், அதோடு அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போகிறது இவர்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டை பேசிக்கலாகவே கொடுத்துரும்.
நிச்சயமாங்கய்யா. நீங்கள் எல்லாத்துக்குமே பணம் வர்றதுக்கான சூட்சம பரிகாரங்கள் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. எல்லா எண்களுக்குமே வந்து இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்தால் பொருளாதார முன்னேற்றம் அடையும்?
பொருளாதார ரீதியாக இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ரத்தினம் அப்படின்னா ரெண்டாம் எண் சந்திரன்.
ம்
சந்திரனுக்கு பேசிக்கலாக முத்து அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை பற்றி சொல்லுவாங்க. நம்மளுடைய இலக்கியங்களில் முத்துங்கிறத பற்றி நிறைய பாடல்கள்லாம் இருக்குது. அதையும் மீறி அலெக்சாண்ட்ரைட் அப்படின்னு ஒரு ஸ்டோன் இருக்குது.
ம்
இந்த ஸ்டோன் வந்து பார்க்குறதுக்கு ரெட் கலரில் இருக்கும். இதில் நீங்கள் லைட் அடிச்சிங்கன்னா அது கலர் மாறும். இல்லைன்னா இந்த ஸ்டோன் க்ரீன் கலரில் இருக்கும். இது வந்து லைட் அடிச்சிங்கன்னா அது ரெட் கலரில் மாறும். இந்த ஒரு ரத்தினத்தை அணிவதன் மூலம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். இந்த ரத்தினம் கிடைப்பது ரொம்ப அரிதான விஷயம். ஒருவேளை உங்களுக்கு அது கிடைத்தால் நீங்கள் ஒரு பெரிய பொக்கிஷம் உங்களுக்கு கிடைத்த மாதிரி.
ம் நிச்சயம்.
இவர்களுக்கு வழிபாடு அப்படின்னு வரும் பொழுது பௌர்ணமி அன்று செய்யக்கூடிய அனைத்து வழிபாடும் இவர்களுக்கு பூரணமான பலனை கொடுக்கும்.
ம் ம் அண்ணா விஷயம் கூட பௌர்ணமியில தான் வந்துச்சு.
ஏன்னா உங்களுக்கே தெரியும், பௌர்ணமிங்கிறது இந்த இரண்டாம் எண் குறிக்கக்கூடிய சந்திரன் பூரணமாக தனது ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது.
இருக்காது.
அந்த தேதிகளில் இவர்கள் அம்மன் கோயில்களில், பிரதானமான அம்மன் கோயில்களில், இப்போ மதுரை மீனாட்சி அம்மனாக இருக்கலாம், இல்லை காமாட்சி மங்களூர் மூகாம்பிகையாக இருக்கலாம், இந்த மாதிரி அம்மன் கோயில்களில் இவர்கள் அபிஷேகம், அர்ச்சனை, ஆராதனை இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது இவர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
காஞ்சிபுரம் காமாட்சி.
இதில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பௌர்ணமிக்கு திருச்சி அகிலாண்டேஸ்வரி போகணும், ஒரு பௌர்ணமிக்கு மதுரை மீனாட்சி அம்மன் போகணும், ஒரு பௌர்ணமிக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் போகணும், ஒரு பௌர்ணமிக்கு மங்களூர் மூகாம்பிகை போகணும். இந்த மாதிரி வரிசையாக போகும் பொழுது ஏதோ ஒரு இடத்தில் இவர்கள் எதிர்பாராத ஒரு திடீர் மாற்றம் ஏற்படும். அது எதுங்கிறத இவங்க தான் ட்ரையல் அண்ட் எரராக கண்டுபிடிக்கணும்.
புரிஞ்சிருச்சு.
ஒரு ஜாதகத்தில் உள்ள அந்த சூட்சுமத்துக்கும் அந்த கோயிலில் உள்ள சூட்சுமத்துக்கும் ஒரு கரண்ட் பாஸ் ஆகும்.
புரியுது. ம்.
ஒருவேளை காளிகாம்பாள் கோயிலில் கூட அது நடக்கலாம், ஒருவேளை முண்டக கன்னியம்மன் கோயிலில் கூட அது நடக்கலாம்.
ம்.
அது பிடிச்சிருச்சுன்னா கெட்டியாக நீங்கள் அந்த பரிகாரத்தை பிடிச்சிக்கணும். அதையும் தவிர உபாசனை மார்க்கம்னு வரும் பொழுது ஸ்ரீ சக்கரம்னு ஒரு சக்கரம் இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். தெரியும், தெரியும். ம்.
இந்த ஸ்ரீ சக்கரம்ங்கிறது இப்போ மேருன்னு ஒன்று இருக்குது, மேருன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ம். ம். ஆமா.
இப்போ மாங்காடு கோயிலில் கூட அம்மனுடைய வீரியத்தை அளக்கிறதுக்கு மேருவை வந்து ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ணார். இந்த மேருவை அமுக்கினா ஸ்ரீ சக்கரம், தூக்கினா அது மேரு.
ம்.
இதுதான் சூட்சமம்.
நிச்சயம்.
இதுல நிறைய ஆவரண தேவதைகள் இருக்கு.
ம்.
ஒருவேளை உங்களுக்கு பக்தி மார்க்கத்தில் நாட்டம் இருந்தால் இந்த ஸ்ரீ சக்கரத்தை நான் எப்படி ஒன்னா நம்பருக்கு சிதம்பர சக்கரம் சொன்னேனோ அது போல் இந்த ஸ்ரீ சக்கரத்தை வைத்து அதற்குண்டான மூல மந்திரம் உருவை ஏற்றி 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 பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில் வைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
நிச்சயமாங்கய்யா. நீங்க வந்து ஒரு கல் அணியணும்னு சொன்னீங்க இல்லையா? அது எந்த வெள்ளியில போடலாமா? தங்கத்துல போடலாமா?
அது வந்து நீங்கள் கோல்டுலேயே போட்டுக்கலாம்.
ம். ஓகேங்க. ஓகே. ரொம்ப
வலது கை மோதிர விரல் ஓப்பன் செட்டிங்.
ஓகே, ஓகேங்கய்யா.
அந்த ஸ்டோன் பேர் அலெக்சாண்ட்ரைட்.
ஆமா. உறவுகளுக்கு அந்த கேள்வி வரும். வெள்ளியில போடுறதா, தங்கத்துல போடுறதா நான் தான் கேட்டுட்டேன் உங்கள்கிட்ட.
அந்த ஸ்டோனை வாங்கி நீங்கள் ஒரு பத்து நாள் பாக்கெட்டில் வச்சு பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவு பண்ணலாம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. இரண்டாம் எண்ணுக்கு இவ்வளோ விளக்கம் அளித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
வாழ்த்துக்கள்.